அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். குரு நாடி ஜோதிட நிலையம், Vaitheeswaran Koil, பாரம்பரிய கணித ஜோதிடர் மற்றும் நாடி ஜோதிடர் ஜெய செல்வகணபதி. வாழ்க்கையில நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, பெரும் போராட்டமா இருக்கு வாழ்க்கையில, அதான் சொல்லுவாங்க. நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வர்றவங்களே, நாடி பார்க்க வர்றவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய போராட்டங்கள். போராட்டம்னா மீள முடியாத அளவுக்கு வாழ்க்கையில அந்த போராட்டங்கள் இருந்து கொண்டே இருக்கு, துன்பமாவே இருக்கு, எதுவுமே எல்லாமே நடக்கிறது எல்லாமே எதிர்மறையாவே நடந்து கொண்டிருக்கு, குடும்பத்துல யாரும் ஒரு நிம்மதியா இல்லை, இப்படி சொல்லக்கூடியவர்கள். நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு சாதாரணமா உங்களுக்கு இருக்கும். இந்த வழிபாடை நீங்க செய்து பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். 21 அஷ்டமி, தேய்பிறை வளர்பிறை அது கணக்கே கிடையாது, அதுல நீங்க போக வேண்டாம். 21 அஷ்டமி, இந்த 21 அஷ்டமி என்ன பண்ணுங்கன்னா, ஒவ்வொரு முறை அஷ்டமியும் நீங்க ஆலயத்தில் இல்ல, வீட்டிலே செய்யறது, வீட்டிலேயே நீங்க பண்ணலாம். மாவிளக்கு, நம்ம மாவிளக்கு உங்களுக்கு தெரியும். அந்த மாவிளக்கு வந்து பிடிச்சு, ஒரே ஒரு மாவிளக்கு பிடிச்சு அதுல நெய்யிட்டு தீபம். இந்த அஷ்டமி திதி அன்னைக்கு காலை வேளையிலே நீராடிட்டு தங்களுடைய இல்லத்துல இந்த தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். ஆனா இடைவிடாம செய்யுங்க. 21 அஷ்டமியும் இடைவிடாம செஞ்சு பாருங்க. 21 அஷ்டமி தொடர்ச்சியா நீங்க செய்து வந்தால் தங்களுடைய இந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த போராட்டங்கள், ஏதோ ஒரு வகையில போராட்டம், பொருளாதாரத்துல போராட்டம், குடும்பத்துல பிள்ளைகளோட போராட்டங்கள், கணவரோட போராட்டங்கள், இப்படி எந்த வகையில வேணாலும் இருக்கலாம். அந்த வகையில இருக்கக்கூடிய துன்பங்கள் முழுமையா உங்களுக்கு நிவர்த்தி அடையும். நன்றி, வணக்கம்.